தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் 42வது வணிகர் தின மாநாட்டை சிறப்பாக செய்வது என்ற ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்த நிர்வாகிகளுக்கும் கலந்து கொண்டுள்ள அனைத்து தலைவர்களுக்கும் மற்றும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு 42வது வணிகர் தின மாநில மாநாட்டை சென்னையில் நடத்த உடனடியாக ஏற்பாடு செய்து வெளியிட்டால் எங்கள் மத்திய சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை குறைந்தது 1 லட்சம் ரூபாய் மாநில மாநாட்டிற்கு தருவதோடு குறைஞ்சது ஒரு 1000 பேரை திரட்டி வர முடியும் என்பதை சொல்லி சுதேசி வணிகத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில மத்திய அரசுகள் அடிமையாக்கி இந்த சுதேசி வணிகத்தை அழிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறு வணிகர்களும் சிறு தொழில்களும் தொழிலாளர்களையும் நசுக்குகின்ற வகையில் இந்த மாநில மத்திய அரசுகள் நடவடிக்கைகள் இருக்கின்றன. அதற்கு எங்கள் சங்க மத்திய சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை நேரடியாக எதிர்த்து அடக்குவோம். இந்த மாநாட்டிற்கு ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் அவர்களுடைய எங்களுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவர்கள் குடும்பத்தோடு கலந்து கொள்ள ஆவண செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி, என்னால் உடம்பு சரியில்லை, அதனால் பேச முடியல. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக கோவை மாநகர மாவட்ட தலைவர் லிங்கம் அவர்களை ஆலோசனை அழைக்கின்றேன். விரைவாக வரும்.
மொத்தத்தில் தலைவர் கூடயா இருக்கா அப்படின்னு மறைமுகமா சொல்லிட்டோம். அதனால ஒரு கைத்தட்டல் எல்லாரும். பரவாயில்ல. ஆனா நான் கூட தான். ஆனா தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு கொடுத்த பதவி வந்து உண்மையிலே ஒரு பெரிய பதவி. அது ரொம்ப பாராட்டுக்குரியது. அதனால உயரம் முக்கியம் இல்லை, எந்த உயரத்துல என்ன வச்சிருக்காங்கிறது தான் முக்கியம். அதனால ஒன்றும் தப்பே கிடையாது. நன்றி.
அறிஞர் அண்ணாவும் உங்க உயரம் தான் இருந்தார்.
பரவாயில்ல. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை அத்தனை மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் கோவை மாநகர மாவட்டம் சார்பில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பர்கள் சார்பாகவும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போர் செய்யும் என்று வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. அதாவது தன்னிடம் தேடி வரும் பொதுமக்களுடைய குறைகளை அறிந்து அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதுதான் இந்த வள்ளுவருடைய இந்த அர்த்தமாகும். ஆனால் இன்றைக்கு மாநாடு எல்லாருமே நடத்துறாங்க, அரசியல் கட்சியும் நடத்துறாங்க, நம்மளும் நடத்துறோம். அதாவது நம்மளுடைய மக்கள் தேவைகளை அறிந்து நம்ம பணத்துல நம்ம மாநாடு நடத்துறோம். ஆனா அரசியல் கட்சிகள் வந்து மக்களுடைய பணத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க அந்த செலவுல நடத்துறாங்க. அதனால இந்த மாநாட்டை தாங்குற சக்தியில நம்ம தான் இருக்கோம், நமக்கு நாமே தான். அந்த வகையில கோயம்புத்தூர்ல கண்டிப்பா எங்களுடைய பங்களிப்பு நிர்ணயம் செய்ய முடியாவிட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கும் பங்கை கண்டிப்பாக கொடுப்போம்னு சொல்லி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் மற்ற மாவட்டங்களுக்கு நாங்களும் இணையாக இருப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன். அதுபோல ஒரு சில கருத்தை மட்டும் ஓரிரு நிமிடங்களில் பதிவு செய்து கொள்கிறேன். அதாவது ஒரு வாழை மரம் வந்து உருவாகி கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு பக்கத்துல வந்து ஒரு பக்க கண்ணை வளர்த்துட்டு இருப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த வாழை மரம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அது அழிந்து விடும் பொழுது அதற்காக வந்து அந்த கண்ணை வளையற வச்சிருப்பாங்க. அது போலதான் நாங்களும் கோவை மாவட்டத்தில் தலைவருடைய வாரிசு என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் அப்படி ஒரு வாழை மரம் எங்களுக்கு ஒரு இளங்கன்று தேவை என்று நாங்களும் அப்படி ஒன்றை உருவாக்கி வைத்தோம். அது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு மிக மிக முக்கியமான காரணங்களில் நான் ஒருவன் என்பது என்னை அறிந்தவர்களுக்கும் நல்லாக தெரியும். இது வந்து தலைவருடைய மகன் அப்படிங்கிற ஒரே ஒரு தொலைநோக்கோடு நாங்கள் வைத்தோம். அதுபோல தலைவருடைய மரணத்திற்கு பின்பும் நாங்கள் என்ன சொன்னோம்னா, தலைவருடைய வாரிசு கண்டிப்பாக ஒரு மாநில பொதுச் செயலராக வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய மாண்பு தலைவர் சவுந்தரராஜன் அவர்கிட்ட கூட நாங்க ஒரு நியாயம் கேட்டு ஒரு நீதி கேட்டு தலைவருடைய மகனுக்கு கண்டிப்பாக ஒரு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தே தீர வேண்டும் என்று நான் கூட அண்ணனுடைய மன நோகிற மாதிரி கூட நடந்திருப்பேன். அந்த அளவுக்கு கோரிக்கை வைத்தோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் முழுமையான வளர்ச்சி பெறாமல் தலைமைத்துவம் மட்டும்தான் எனக்கு தேவை என்று கொண்டு அமைப்பை உடைத்துக் கொண்டு போற அந்த காலகட்டம் ஏற்பட்டதனால்தான் நாங்கள் எங்களுடைய முடிவை மாற்றி கொண்டு தலைவர் வந்து ஒரு கோயம்புத்தூர் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப அண்ணன் மெஸ்மர் இருந்தாலும் கூட வந்திருந்தாங்க. என்ன நீங்க ஏன் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு ஆப்போசிட் பண்றீங்க, என்னுடைய பையன் தான், ஆனா அதற்காக நீங்க எதற்காக இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு சில விதங்களை அன்றைய காலகட்டங்களில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் கூட தற்சமயம் தலைவர் பதவி ஒன்றே குறிக்கோளாக வைத்து நம்முடைய அமைப்பை பிரித்து பார்த்ததினால் நாங்கள் அடுத்த கணமே எங்கே நியாயம் இருக்கிறது, எங்கே உண்மை இருக்கிறது என்று எங்களுடைய முடிவை மாற்றிக்கொண்டோம். ஆனால் எங்களுடைய கனவு பொய்யாகவில்லை. தலைவருடைய மகன் தான் இப்பொழுது பொதுச் செயலராக இருக்கிறார் எங்களுடைய எண்ணம். ஆனால் நாங்கள் ஒரு மூத்த மகனுக்கு அந்த பதவியை நாங்கள் வாங்கி கொடுக்க அண்ணன் சவுந்தரராஜன் வேணா அண்ணன் இருக்கிறான்னு கேட்டு பாருங்க. கடைசி நிமிஷத்துல கூட ஒரு நாளைக்கு முன்ன கூட அண்ணன் கிட்ட அவங்களுக்கு அந்த பொதுச் செயலர் பதவி கொடுத்தே தீரணும்னு சொல்லி அண்ணனுக்கு ஆப்போசிட்ல உண்மையிலே கேள்வி கணை தொடுத்த முக்கியமான நபர்களை நான் ஒருத்தன். அந்த அளவுக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து பக்கபலமா இருந்தேன். ஆனால் முடிவு மாறியது. சங்கம் உடைபட வேண்டிய சூழ்நிலை இருந்தனால் இது தலைவர் அன்றே சொன்னார், என்னுடைய மகன் தான், ஆனா ஏன் இப்படி பண்றீங்க கேட்டார். அதோட அர்த்தம் புரிந்து அந்த அடுத்த கடமை அவருடைய முடிவு மாறின ஒரு சில நேரங்களில் என்னுடைய முடிவு மாறி நான் வந்து சங்கத்தை விட்டே வெளியே போற அளவுக்கு இருந்துச்சு. அந்த நேரம் தான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நம்முடைய தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள், மெஸ்மர்காந்தன் அவர்கள், குறிப்பாக நம்ம வழிகாட்டு குழு தலைவர் அவர்கள், ஆல்பர்ட் அண்ணன், இவங்கெல்லாம் சேர்ந்து உண்மையிலே எனக்கு திறமை இருக்கோ திறமையிலே தெரியாது, நான் ஒரு நியாயமான முடிவை எடுத்தேன் என்று நினைத்து எனக்கு இப்போ ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. அதனால இந்த இடத்துல என்ன குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறோம் என்று சொன்னால், தயவு செய்து இந்த வேளையில் நீங்கள் வந்து இந்த வசூல் பண்றதுக்கு கட்டையை தூக்கிட்டு நீங்க போறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் பண்ணிக்கோங்க. அதனால நான் தலைமைக்கு கேட்டுக்கொள்வது என்னென்றால், மாநாட்டுக்கு இன்னும் 4-5 மாதங்கள் இருக்கின்றன. இன்னும் ஓரிரு நாட்களில் தயவு செய்து நீதிமன்றத்தை அணுகி நம்மளுக்கான உத்தரவை வாங்கி தமிழ்நாடு வணிக சங்க பேரவை இது ஒன்றுதான் அப்படின்னு நீதிமன்ற உத்தரவு வந்தால் மட்டுமே நாம் முற்றிலுமாக அவர்களை ஓரம் கட்ட முடியும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக
அமௌண்ட் எவ்வளவு கேட்கறாங்க? கண்டிப்பா நாங்க ஒரு 5 வண்டியில கண்டிப்பா வருவோம். அதாவது நான் சொல்ற தலைமை சொல்றேன், இன்னும் வந்து நாங்க வந்து கிளை வந்து நாங்க போடல, கிளை வந்து ரெண்டாவது. ஆனா 5 வண்டி இந்த இடத்துல உத்தரவாதம் கொடுக்குறோம். இதுக்கப்புறம் நாங்க இந்த கிளைகள் போட வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. ஏன்னா நானும் ஒரு தமிழ் குழந்தை தான் இந்த தமிழ்நாடு வணிக சங்க பேரவையில. எனக்கு தலைமை பொறுப்பு கொடுத்து கரெக்டா ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசத்துக்குள்ள ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுக்கு வந்து அவங்க ஆர்டர் போட்டாங்க. அவங்க நினைச்ச மாதிரி நாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை மிக பிரமாண்டமா பண்ணிருப்போம்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். அதுக்கு சான்றிதழ் வந்து அவங்க தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை கோயம்புத்தூர்ல பண்ணி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி கோவை மாவட்டம் எந்த மாவட்டத்திற்கும், ஏன்னா எல்லா மாவட்டமே நல்ல மாவட்டம், எல்லா மாவட்டமே செயல்படுற மாவட்டம் தான். எந்த மாவட்டத்துக்கும் கோவை மாவட்டம் குறைந்த மாவட்டம் அல்ல என்று கண்டிப்பாக நிரூபிப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக தென்சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் EC Balu அவர்களை ஆலோசனை வழங்க அழைக்கின்றேன். மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன்.
சீரும் சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்தினுடைய தலைவர் அஞ்சா நெஞ்சம் மாவீரர் சோங்காட்டில ராஜா அண்ணாச்சி அவர்களே, இந்த கூட்டத்திலே அண்ணாச்சி தோளோடு தோழர் என்று பொதுச் செயலாளராக இளைய தளபதி அண்ணன் விஸ்வகாந்த் அவர்களே, அண்ணன் பீர் மாநில பொருளாளர் அண்ணன் பீர்முது அவர்களே, மற்றும் மேடையிலே இருக்கக்கூடிய மாநில முக்கிய நிர்வாகிகளே, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, மகளிர் அணி சார்ந்தவர்களே, எங்கள் தென்சென்னை வடக்கு மாவட்ட சார்பிலே அனைவருக்கும் நன்றி கூறி ஒரு சில கருத்தை குறிப்பிட விரும்புகின்றோம். என்னோடு வந்திருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர்கள் அழகசாமி அவர்களே, செப்பூர் செல்வமுத்து அவர்களே, மற்றும் ராஜமாணிக்க அவர்களே, மற்றும் டெல்லி பாபு அவர்களே, இவர்கள் மாவட்ட பொருளாளர்கள் என்னோடு வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. ஒரு சில கருத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த கூட்டம் மே 7 மாநாடு குறித்து பல்வேறு கருத்துக்களை கூறுகின்ற வகையிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் தென்சென்னை வட நண்பர்களே, சகோதரர்களே, தென்சென்னை மாவட்ட பொறுத்தளவில் எல்லா மாநில மாநாட்டுக்கும் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே விளம்பரம் செய்வது அதிகமாக செய்வோம். சோறு விளம்பரங்கள், பேனர்கள், போஸ்டர்கள் இப்போது வைப்பது உண்டு. போன முறையே கோயம்புத்தூர் மாநாடு நடக்கும்போது கூட சென்னையில் நடத்தினால் தமிழ் வல்லுநர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற எண்ணம் எங்களுக்கும் இருந்தது. நம்முடைய